கைஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வந்து சமையலுக்கு தான் போகிறோம். எங்கன்னா பீச் சைடு வந்து நம்ம சமையல் பண்ண போகிறோம்.
ஆமா, வட்ட வட்ட தெரியாதோ? அதானே டார்பெல்லாம் எடுத்திருக்கு.
நம்ம இப்போ பீச் சைடு தான் சமையல் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே செட்டப்லாம் எடுத்தாச்சு, பாத்திரம் சட்டி பானை எல்லாம் எடுத்தாச்சு. மெயினாக வந்து நமக்கு அங்கே காற்று வந்து தீ எரிய விடாது, அதனால கேஸ் அடுப்பு
காத்து
ஆமா, இது அங்க போனா இது கண்டிப்பா பார்க்கணுமே.
எடுத்துருக்கோம்.
பேசா
ஆமா,
அவங்களுக்கு
போட நாங்க
சமையல் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தென்னந்தோப்பு தான். இங்கே தான் நம்ம சமையல் பண்ண போகிறோம். ஆனால் இந்த பக்கம் பாருங்க, கடல் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? கடலை பார்த்துட்டே சமைச்சு சாப்பிட போகிறோம். ஏய், என்ன இது பந்தல் போட வந்தா?
என்ன அடிக்கல?
வாய்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கா.
வாய்ஸ்
காய்ஸ், கைஸ், இப்போ என்னன்னா நம்ம இப்போ இதுதான் பல்லாரி, இது பச்சை மிளகா.
இதுதான் தக்காளி.
சூரியன், இது என்ன பேருன்னு தெரியல. இது என்ன பேரு?
இது புதினா, கொத்தமல்லி.
ஆ,
கொத்தமல்லி. கொத்தமல்லி
கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, தாமரத்தட்டு, வாளி, உள்ள இஞ்சி பேஸ்ட், தூக்குவாளி.
கொஞ்சம் கையில அழுக்கு, உள்ள அழுக்கு வருது.
அது உள்ளி கருப்பாக தான் இருக்கும் உள்ள.
கையில உள்ள அழுக்கப்படுவாங்களே.
கையில அழுக்கு படுவோம்னு சொன்னேன். அவங்க கையில இது என்ன இது என்னதுன்னு கேட்டேன்.
மூடி யாரும் மாத்தி செவனை ஊற்றி கழிக்கானு.
போடு.
ஆ, ஆசிப் தானே?
அது தெரியாதுல, அது தெரியாது. இங்க கொண்டாங்க, இங்க கொண்டாங்க.
கண்ணு
அது தெரியாது நமக்கு. இவ்வளவு நேரம் இங்க இருந்து உருண்டுகிட்டு
இங்க இருந்தா ஒரு மண்ணு தானே.
மண்ணு. ஆ. நம்ம முத்தனை தக்காளி விட்டு நீங்க
என்ன ஒரு
அங்க தட்டு
அடுப்பா போடல, அடுப்பா போடல.
பேச மாட்டீங்க.
தள்ளிகள் வீடியோ ஜூமிங் ஜூமிங் ஜூமிங். அங்க பாருங்க.
என்ன என்ன
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அவனே இதை வீடு எடுத்துக்கானே.
அவன் அடிக்கடி அடவாங்க.
என்ன
இப்பதான் நேரத்தை தெரியல, நீ மாதிரி கடைக்கு ஓலங்கிறிய.
உங்க செல்லு பெரிய செல்லு.
எல்லாம் ஃபார்ம் ஆயிட்டானுல, இனி நம்ம வேண்டாம் வேலைய ஆரம்பிக்கும். முதல்ல எல்லாம் சும்மா இருந்தா நமக்கு
இல்ல உங்க அக்கா போன் அடிக்காவல.
எல்லாரும் ஆரம்பிச்சு
கட் பண்றேன்.
வீடியோ கட் பண்ணுங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நவீன அக்கௌண்ட்ல எழுதுனா போதும்டா. இன்னும் கையில தான் இல்லையா? சம்பளம் தானே தந்துடுவாங்க. அது ஓனர் கூப்பிட்டாங்க சம்பளத்துக்கு.
மீனை கழுவி ஊற வச்சிருமா?
ஆமா.
மசாலா நல்லா பிடிக்கும்ல? பாத்திரம் இருக்கு இல்லையே.
சும்மா இருந்திருக்குங்க.
ஆனா கேட்கும்.
சேப்பான் லாஸ்ட் சேர்த்து தம் போட்டுரும்.
பண்ணி மத்த
தம் போடணும் லாஸ்டா.
ஆமா.
இந்த பாதி கறி பாதி
சோறு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேல கொஞ்சம் கறி வச்சுட்டு அதுக்கு மேல சோறு போட்டு
என்ன தாத்தா நம்ம வந்து
இது பிக்க
அவருக்கு வண்டி வச்சு அவருக்கு
வெண்டாய் போடைக்கு தேவைப்படும். இது முதல்ல போடு.
ஆமா.
நம்ம இவ்வளோ நேரம் பிரியாணி பிரியாணின்னு சொல்லியிருப்போம். என்ன பிரியாணின்னே சொல்லலை. Mutton biryani பாருங்க.
நமக்கு பிடிக்காத பிரியாணி தானே?
ஆமா, நமக்கு பிடிக்காத பிரியாணி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மட்டன்ல உப்பு மஞ்சள் பொடியும் போடாங்க.
அடைக்கும் நினைக்கிறேன்.
இப்பன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரியாணி வச்சுட்டு மீனை பொரிச்சு சாப்பிடலாம். காலையில விடிய காலையிலே போய் நாங்கள் மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த மீனை பாருங்க, இது காலையிலே போய் வாங்கிட்டு வந்த மீன். இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா ஹார்பர்ல போய் வாங்கிட்டு வந்தது.
பாருங்க. உங்களுக்கு தெரியுதா ரத்தமா இருக்கு?
மாத்தண்டமா.
நம்ம வந்து மீன் பொரிக்காண்டி வாங்கணும். ஏன்னா வந்து சாப்பாடு ரெடி ஆகிறதுக்கு மேலே நம்ம மீன் தான் சாப்பிட போகிறோம். அதனால என்னன்னா இப்போ மீனெல்லாம் வந்து கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அப்படி பீஸ் அப்படி ரவுண்ட் ரவுண்டாக அப்படி ஜம்முன்னு வெட்டிருக்காங்களா? அப்படியே வச்சு அப்படியே சின்ன எப்படி இருக்கான்னு தின்னு பார்த்துட்டு இப்போ நம்ம வத்தல் பொடி தட்டிடலாம்.
பாதி கணக்கு பண்ணி தட்டுங்க, ரொம்ப தட்டோடாது. போதும் போதும் போதும், இருக்கட்டும்.
போதும்ல, இங்க வேணும்ல.
ஆ போதும். மனம் மனம்.
உப்பு உப்பு.
தயிர்
தயிர் ஆறு. ரெண்டு தான் ஊத்துங்க, இன்னொன்று ஊத்துங்க.
போதும்.
உடனே ஊத்துங்க.
ஆமா.
உப்பு போடு போடு.
கொண்டு வந்து சும்மா கொஞ்சம் போடுங்க.
மனுஷன் என்னதான் மாறினாலும் எதுவும் மாறாது.
கொஞ்சம்
எல்லாம் அவரும்
நக்கி பாருங்க. கழுவலாம். சீக்கிரம் போடுங்க லேசா, கை குட்டு.
அது வேற கல்லு.
இது என்ன காரணம் போட முடியாது. போடு.
போடுவோம் போடுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் அண்ணே அது போட விடாதண்ணே.
போடட்டா?
அண்ணே அது போட விடாதண்ணே. இது சாப்பாடுக்குண்ணே.
பொரிக்கணும்ல, இதுவும் கொஞ்சம் போடும்ல.
வேண்டாம்,
இது போடக்கூடாது, இது இது போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இது கொஞ்சம் மணக்கம்ல.
இது சாப்பாடு. இது சரி ரெண்டு போடுங்க. சாப்பாடுக்கு போட தான் வாங்கி வச்சிருந்தேன்.
இது போட பெரிய கறிக்கு மட்டனுக்கு ரெண்டாவது
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அது ரெண்டாயிரம் ரூபாய் அதுலயே வறுக்கலாம்.
எடுபட்ட வேலை.
நெய்யில வரக்கும்.
இது இதுலயே வச்சு வறுத்துடலாம்ல.
சரி வரங்க வரங்க.
சரி அண்ணா, கறி கறி
கறி கறி ஏதோ அது போனா ரெண்டாயிரம் பாத்திரம் சோறு.
சரி என்ன அப்படி
சாரி ஃப்ரெண்ட்ஸ்,
ஐயா ஆனது உள்ளி போடுங்க என்ன.
அந்த அந்த கரண்ட்ல வச்சு வறுக்கலாம்.
ஆமா அதில் வச்சிருப்போம். லாஸ்ட் நெய் கொஞ்சம் ஊற்றி.
வெயில தான் வச்சு அப்படிதானே? ஆமா.
இப்படி கரெக்டா இருங்க. நான் தெரியணா?
அது இல்லல
நீ தெரிஞ்சா வட்ட தெரியாது
கரெக்டா தெரியணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டன் குழம்புக்கு தான் இது நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன பிரியாணி நினைச்சிட்டு அந்த இதை எடுத்து வந்துட்டாங்க. இதுக்கு நம்ம மன்னிச்சிடலாம். அவன் தானே
அண்ணா. இல்ல என்ன அதை தள்ளிவிடு. அடு வாடடி.
இதே தாங்க அந்த கரண்ட்.
உள்ளி மட்டும் போடுங்க ஃபர்ஸ்ட்.
குறைச்சி வைங்கடே கொட்டாட்டத்துல.
உள்ளி மட்டும் சோத்துக்கும் வேணும்.
வேணுமா?
ஆமா போதும்.
என்ன சேர்த்து வேணும்?
பிரியாணிக்கு போதும் அவ்வளோ. நீங்க வாங்க.
என்னங்க மாஸ்டர் சொல்லாம நீங்க என்ன
அவனும் ஒண்ணு
ஒரு தான் இப்போ
நீங்க வாங்கிட்டு வாங்க.
பேசலாம் பேசலாம் பேசக்கூடாதுன்னா நான் யாரு?
பேச மாட்டேன் பேச மாட்டேன். ஆ ஆனந்த் செலிபிரிட்டி ஆனந்த்.
செலிபிரிட்டி ஆனந்த். அடுத்த மிளகா போட்டாச்சு.
சமையல் போஸ்டிங் கிடைக்கும்.
என்ன தேவலன்னு நினைக்கிறேன். தேவன்
மைசு இங்கோட்ட தின்னு பார்த்து சொல்ல ஒரு துண்டு.
ஐஸ் இதுல போடுவோம் பாத்துக்க, அப்படியே சாப்பிட மாட்டான்.
இதாகிட்டு இந்த கட்டி ஆகிட்டு நினைக்கிறேன். கல்லு மாதிரி
ம் வெந்துட்டல. உப்பு போடல அவன்.
நல்லா வந்துட்டேன். உப்பு போடல.
போட்டிருந்து ஆனா நிறைய போடுது.
அப்படியா? வெந்திருக்கானே?
ம் வெந்துட்டு
ஆ
அது சர்ஜா பார்த்தா
சின்னதே செஞ்சாச்சு. தவிச்சு பார்த்தீங்கன்னா
தேவலை. இப்படி கடிச்சா பிஞ்சு வரணும்.
மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமல மாகாளி வந்தவனே.
சரி சரி போடுங்க போடுங்க.
தனியா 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 போடுங்க. உள்ள தனியா போடுங்க.
மகேஷ் பைத்தியாரா தக்காளி ஆகவே இல்லை. ஏன் ஏன்ல
தக்காளிய போ
நிறையா இருக்க பையன்.
தக்காளியே தக்காளியே வாங்க போனா எல்லாத்தையும் போட்டுட்டான்.
பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாங்க.
நைஸு மீனுக்கு போடவே இல்லை பாத்தியா?
அவ்வளவு முடியுமா?
இங்கே பாருங்க மகேஷனை. போதும் போதும்.
வீடியோ எடுக்க தோசைகள் வைக்க போறோம்.
ஆ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மீன் பொரிக்கிறதுக்கு தோசைகள் சைடில் வைக்காங்க.
இன்னொரு
எல்லாம் எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மீனுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல.
ஆ போடலையா?
ஆமா, அதான் நாங்க இப்ப போட போறோம்.
ஆமாம் மசாலா.
இதுக்குள்ள எலுமிச்சை மிக்ஸ் பண்ணி போட போறோம்.
ஆ போடுங்க. ஆ ஓகே வாங்க.
வாங்க பாப்போம். சர்ப்ரைஸ்.
யாருக்குள்ள இருக்க வேண்டியதுன்னா இப்ப ஊமை வேலையா?
ஓய்
வெட்டி கொண்டு விடுவேன்.
பாருங்க என்னெல்லாம் நடக்குன்னு. மிக்ஸ் பண்ணணுமா? தக்காளி
தக்காளி பாபா
குத்திச்சா குத்திச்சா கடிச்சிச்சா? நம்மளே மஞ்சள் பொடி போட்டுட்டாங்க.
ஏன் அங்க போய் எடுத்துக்கலன்னா மஞ்சள் ஆயிட்டு, மஞ்சள் பொடி அதிகமாயிட்டு
ஏன் உருளைக்கிழங்கு கூடு போல ஆக்கிட்டிய?
கொஞ்சம் தான், இவ்வளவு தான் போட்டிருக்கேன்.
அவன் மகைய போட்டுட்டு தான் மஞ்சள் போட்டான்.
போட்டது கிண்ண சொல்லாத.
ஆமா, அப்ப தீந்தவன எல்லாம் முடிஞ்ச பிறகு தூக்கி போடு.
தீந்துரும் சொல்லி தான் அதை வச்சிருந்தேன்.
பேசாத, வந்து சொன்னா அப்படின்னு சொல்லி கேளு.
யார்
பின்னாடி அடுத்த மட்டன் படி.
அடுத்து என்னையில போடணும் சொல்லல.
மட்டன் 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 தட்டுங்க, மட்டன் தட்டுங்க.
மட்டன் தட்டா மசாலா மசாலா போட்ட அப்புறம் அவன் சொல்லாத நீ கேளு.
மசாலா ஐக்கரை போடும்.
அப்புறம் நீ ஆப்ப அவன்கிட்ட போடு.
அவன் நல்லவன்.
மசாலா மசாலா எண்ணெயில இதாவனா
ஐக்கரை போடலாம்.
அடிச்சு பேசுங்க.
நல்லா இருக்கும்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
எண்ணெயில இதாவனா நல்லா இருக்கும். ஒரு
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
வறுத்து தான் வச்சு வச்சிருக்கேன்.
இதுல போட்டுட்டு போடுவோம்.
ஆமா ஆமா கரெக்ட். மசாலா போட்டு மசாலா வந்த பிறகு இறக்க போறோம்.
தெரியாது.
மசாலா வறுத்து தான் வச்சிருக்கேன். மாய கரண்டி வச்சு கொத்து போடுவேன்.
அது ஆம்பளை வலிக்கா சட்டி எம்ல கட்டி வச்சிருக்கா.
டேஸ்ட் பாரு, வந்திருக்கா பாரு. சின்ன கூதுல என்ன தெரியும்?
அதான் சும்மா
இஞ்சி பூண்டு அப்படிதான் இருக்கும்.
வீடியோ வீட்டுல இருந்தே வீடியோ பார்த்துட்டு இருந்தியோ?
கிண்டிக்கிட்டே இருக்கிறியே, கரிச்சு வச்சிருக்கியே. பின்னாடி பொருள் இருக்கா ஆனந்தி? அங்க இருந்து வெளியே
வீடியோ பார்த்துட்டு இருந்தியா? எனக்கு மறந்துட்டா உனக்கு. அந்த வீடியோ செஞ்சு எடுத்து பாரு. அதை செய் சொல்லு மாதிரி செஞ்சா ஒரு பிரச்சனை கிடையாது.
அதான்
இது ஒரு மசாலாவா இதை போட இல்லை.
இது அரைச்சி வாங்கிட்டு வந்த மசாலா.
அவன் மூஞ்சில தட்டி எரிக்கவா பார்ப்போம். இது ஒரு மசாலான்னு கேட்கான். கையில எடுத்து தட்டணும்ல வீடியோக்கு அப்புறம் தான்
கை வழங்காத உனக்கு தட்ட வேண்டியதுதானே.
கொடுக்க வேண்டிய தட்ட வேண்டிய கொடுக்க வேண்டியதானே.
தட்டு மைசா வளர்த்தியா?
ஆ காஷ்மீரி மிளகாய் தூள்.
போதும்.
கறி துணி இன்னைக்கே எடுத்துட்டு வரல.
மட்டப்பாடு போடு,
இப்ப நம்ம வந்து மட்டன் தட்ட போறோம். தம்பி மட்டன் தூக்கி தட்டுங்க. தண்ணியா அரிசி.
தண்ணியோட ஊத்து.
தண்ணியோட ஊத்த வேண்டியதான்.
எதுக்கு அங்க போய் குனிஞ்சு நிக்கா?
இப்போ நம்ம மட்டனா போட்டாச்சு.
போட்டாச்சு.
இனி தண்ணி வத்தணும். அதுக்கு நம்ம மசாலாவும் போட வேண்டியதுன்னா போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. தள்ள தள்ள தள்ளுங்க. டிக்கே இருக்கா வாங்கிட்டு வரலையா?
அத்தானையும் காணல, தெரியல என்ன செய்யணும்னு தெரியல. ஒண்ணுமே காணல, அடிக்கடி ஒன்னையும் காணல.
உப்பு உப்புங்க
கொண்டு
எவ்வளோ போடணும்?
கொஞ்சம் கொஞ்சமா.
இவ்வளோ
ஆ கூட கொஞ்சம் போட்டுக்க.
வீடியோ பார்த்து பார்த்து உப்பு போடுங்க.
இவ்வளோவா?
ஆ போதும். கிண்டு
இந்த விட வரசனம்.
வரசு.
பிணைஞ்சு வரது.
ம் மீன் பொரிக்கிறதுக்கு தீயெல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு கிலோ
ஊத்துங்க, எண்ணெய் ஊத்துங்க. சூப்பர். என்ன இப்படி வச்சா குளுந்துருனே. சூப்பர்.
ஒண்ணும் வரல. இப்படி ராவணன் கை வச்சு அழகா.
அங்க ரொம்ப கேவலமான ஆளு. கேவலமான ஆளுனா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
எதுக்கு தக்காளி வச்சு ராவணியா கொட்டை கூட என்ன?
ஏய் யா இப்படி போடா.
போல பைத்தியார
என்ன காஞ்சல என்ன காயல
போடு, நீ போடு, அவன் கடை பைத்தியார.
என்ன காயிட்டா மீன் திங்க மாட்டாங்க. மீனை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே, அப்படியே எடுத்துட்டு அப்படிங்க.
இங்க பாருங்க,
அண்ணே கொஞ்சம் தண்ணி குறைய ஊத்துங்களா கையில. தண்ணி டப்பா தண்ணி காணுங்கண்ணே.
அங்க பார்த்தா கடல், இங்க பார்த்தா மீன், இங்க பார்த்தா மட்டன், இங்க பார்த்தா தர்பூசணி.
இருந்தா அவ்வளவு போட்டா
பேர் இருக்கான்னு பார்த்து விட்டுங்கண்ணே. இங்க பாருங்க,
இந்த கறியை தூரம் மாத்திட்டு இந்த குழம்பு இதுக்கு வச்சுட்டு அதுல சாப்பாடை போட்டு போட்டு வைக்கணும்.
என்னது
சரியா? கரெக்டா?
சூப்பர். பாருங்க கறியில
அதை பத்தி பேச வேண்டாம். நீங்களா நீங்க
ஃப்ரை
அண்ணா அதுல குறைச்சி தான் போட்டு எடுத்து எடுத்து இதுல எடுத்து அதில்
குர்ச்சி
எல்லாம் முடிக்க முன்னாடி நாங்க டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இருக்கு?
அருமை அருமை அருமை.
வேற லெவல்.
பொரிச்ச மீன் அப்படி சூடா வச்சு தின்னணும்.
எஸ்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா ப்ரோ? கடல் மீன் நாங்கள் அங்கே வச்சு சமைச்சோம். இங்கே தான் வந்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே கடற்கரை இங்கே பீச் ஒட்டி இருக்கும். நம்ம அண்ணன் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இது எந்த பீச்சுனா வட்டக்கோட்டை பீச்சு. நாங்கள் அடிக்கடி இங்கே தான் வந்து சமைப்போம்.
உள்ளே போடுங்க. இன்னும் போட்டு
இது போட்டா
அது போடுங்க. உள்ளே ஃபர்ஸ்ட் கறிக்கு எடுக்க நம்ம பொரிச்சு. என்னங்க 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 பொரிச்சிடுங்க பொரிச்சிடுங்க.
இது எதுக்கு நீ பொரிச்சு எடுக்கிய சொல்லுங்கண்ணே.
இது சும்மா
உனக்கு கேட்டா சொல்லுங்க.
தெரியாதுங்க.
ரஞ்சிதா நீங்க சொல்லுங்க, எதுக்கு பொரிச்சு எடுக்கிய?
இது சாப்பாடு பொங்கிட்டு சாப்பாடு மேலே அப்படியே
ஆ ஆ
கையை மேல போடு.
தூவி விட்டா மணமா இருக்கும் பிரியாணி.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
பாய் வீட்டு நல்ல குணமா இருக்கும். குணமா இருக்கும். வெங்காயம் வந்து மணமா இருக்கும். ஏதோ என்னால முடியாது கொஞ்ச நேரம் வாழ வச்சேன் காலெல்லாம் கூட பார்த்துருங்க.
இங்க பாருங்க, பொரிச்சு எடுத்தாச்சு.
என்னடா கடிச்சு வச்சிருக்கிய? உள்ளி உள்ளி
கரிஞ்சிருக்குன்னு பார்க்காதீங்க, இப்படி இருந்தாதான் அது டேஸ்டா இருக்கும்.
இது வந்து டேஸ்ட்டுக்காக
ஆ மணக்கும் பத்தியலா, அதுக்கு தான்
லாஸ்ட்டு போட்டால் நல்லா இருக்கும். கையை செடுங்க.
உள்ளி வடை போல இருக்கு.
மணக்கு வச்சா உள்ளி விட மாதிரி
சட்டில இருந்து எடுத்துட்டு போயிருமா?
போட்டுக்க போட்டு வெட்டி சுட்டுருவோம்.
இதே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தான் பிரியாணி செய்ய போகிறோம்.
போடு போடு போடு. ஏ மீன் இருந்தாலும் நான் எடுத்து கொடுங்க.
எல்லாம் செஞ்சு வச்சுட்டு லாஸ்ட்டு தான் நாங்கள் பிரியாணி செய்வோம்.
அட தண்ணி தண்ணி
தண்ணி தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக பதமாக ஊற்றுங்க. வித்தியாசமான பிரியாணியாக இருக்கு
என்ன
இது. பிரியாணி இல்லை, நெய்ச்சோறு.
தலைய கடைசியா எப்படி வரணும் மட்டும் பாருங்க.
என்னெல்லாமோ செய்யும் எங்களுக்கே எங்களுக்கே தெரியல.
செய்யுமா தெரியாம செய்றிய.
தெரியாம இல்லை, இது நெய்ச்சோறு.
அளந்து நம்ம கண் அளப்பு தான் தேவையில்லைன்னா. அதான்
படிச்சு படிச்சு எடுத்துக்கணும்.
டேலண்டு
படிச்சிடலாம்.
வாயை கடி.
படிச்சு அப்படி தட்டிடலாம். தம் போட்டா முடிஞ்சு.
நெய்ச்சோத்துக்கு அரிசி போட்டாச்சு.
தட்ட போறேன் இப்போ.
தட்டி என்ன செய்ய போறிய?
தம் போட போறேன். சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா, சிக்கன் கொஞ்சம் கொஞ்சமா தம் போட போறேன்.
ஆ புரிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்? இனி தம் போட போகிறாங்க. இந்த சாப்பாட்டையும் இந்த இதையும் புது வகையான டெக்னிக் டெக்னிக் டெக்னிக்.
இதை பிடிச்சிருக்கலாம். இதை சொரணி எடுக்கட்டா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம்
மைசு நிறைய ஊத்தாத.
நீர் இன்னும் கீ நிறைய ஊத்தணும். கீ ஊத்துல நிறைய
இப்போ ஊத்தோம் பாருங்க. நாங்க
அவ்வளவு தானே இருக்கு, ஊத்துவோம்.
ஊத்துல பார்த்தா என்ன கேட்டா இப்போ டேய்
என்ன ஊத்துவோம்.
என்ன நடக்குன்னு எனக்கே தெரியல. இறங்கு இறங்கு இறங்கு. நீங்க அங்க போங்க,
ஆமா செஞ்சு முடிச்சு வருவாங்க. இவ்வளோ நேரம் அங்கே இருந்தீங்க.
புரியுது.
பிரசவம் நடந்துட்டு இருக்கு, அங்க போங்க, பிரசவத்தை பார்க்க.
ஏய் இங்க பாரு
குமார் வைங்க வைங்க வைங்க.
டெலிவரி டெலிவரி காலில் வர.
அள்ளி வைங்க.
டேய் டேய் பாரு, டெலிவரி காலில் வர மாப்பிள்ளை போட்டுக்கோம். ஆனா நீங்க பாக்க விட மாட்டேங்கல, என்ன கதை தெரியல.
நாங்க விட மாட்டோம்.
அப்படி பண்ணாங்க.
வேணா சீக்கிரட்டு எடுத்து போடண்டாமா?
ஆ ஊற்றி போடுங்க போடுங்க போடுங்க. உடையல உடையல நல்லா இருக்கும். தட்டுங்க கொஞ்சம் விடுங்க, பாதி பாதி தட்டுட்டு ரெண்டே இதில் தட்டுங்க.
தட்டுலாம் வராதுல, கொஞ்சம் லேயர் லேயரா போடுங்க.
இல்லை தட்டிட்டு இதில் லெவல் பண்ணிடலாங்க.
அவ்வளோ லேயர் காணாதுல.
யாவும் தேறிடும்.
ஆமாம் சீக்கிரம்
ரெண்டாவது ஊத்தலாம்ல, தண்ணி இருக்கும்ல இதுல.
ஓ மீன் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
அங்க இங்க போடாத, இந்த லேயர் கரெக்டா தெரியணும். கிளாஸ் கிளாஸ் சைடுல இருக்கும், லேயர் தெரியாது. ஏ அப்பதான் கிண்டம் போய் தெரியுமே.
அதெல்லாம் பற்றி பேசக்கூடாது.
காமெடி போட்டுட்டோம்.
சரி போதும். அடுத்த அடுத்த இல்லைங்க. இது வரைக்கும் தட்டுனே கொஞ்சம் தட்டி லெவல் பண்ணுவோனே.
ஒழுங்கு படங்கள்லாம் ஒண்ணும் செய்யாதுல. அது
தேறிடலாம். தேறிட்டு மாதிரி ஆகாது.
வேகத்துல எடுத்தது என்னல தேரும். சாரிக்கு மேல அவனுக்கு யாரும் வேவாது. ரெண்டாவது மண்ணை அரிசி மத்த அமர்ந்து வந்துருமா? அது எப்படில ஆரம் இவ்வளவு சூடா
தட்டுனே ஒன்றும் இல்லை.
சரி சரி சரிம்மா, சரி சரி நீங்க போடுங்க.
இருக்குது? போட்டாச்சு மைசு போட்டாச்சு லேயர்.
சரியா?
இதுதான் லேயர்.
அவனுக்கு கொஞ்சம் சோறு எடுத்து என்னமா?
அது வருது லாஸ்ட்டு.
கேக்கு செஞ்ச போல செய்யாவ.
பத்து தட்டு எடுத்துட்டு வந்து வந்துட்டோம். அவனுக்கு அப்படியே அரிசி அள்ளி கேக்குது. அவன் என்ன மாடாடு?
கொஞ்சம் தட்டு தட்டுதா, கொஞ்சம் தட்டு தட்டுதா.
அவனை பார்த்தா மாடு மாதிரியாடா இருக்கு.
போதும் போதும் போதும், கொஞ்சம் கையில போதும்.
அப்படி பாரு, மேல உள்ள சோறை மட்டும் அவனுக்கு தனியா எடுத்துடலாம். மேல உள்ள
ஆ அப்படி ஒரு ஆமா,
தனியா வேக வைக்கணுமா? தம் போட்டு கொஞ்சம் நிறைய ஊற்றணும்.
அவ்வளோ ஊத்துட்டா உரைக்க பார்த்துருங்க.
அரிசி ஊற்று, அவ்வளோத்தையும் ஊத்தாது, உரைக்கட்டு,
நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
வரைக்கா ஒன்றும் இல்லை. ஏன் சாவே புறா.
உரைக்காது, ஊத்து. ஆமா, ரெண்டை வேணா தேவைன்னா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
கிரேவி தேவையான ஊற்றி நான் தான் அதான்.
ஆமா, கிரேவி கொஞ்சம் தனியா வைக்கணும்.
ம் போதும்.
போதில்ல ஊத்துற, ஊத்து.
ஊத்து வயசு
எல்லாத்தையும் வேலை பண்ணுறது.
அரிசி கிரேவி வேணா ரெண்டாவது எடுத்து விடலாம். ஊத்து. பீஸ் எவ்வளோதான் வைக்கணும். ஊத்துற அப்படி ஊத்தாத, இவனை சும்மா போட்டல.
நான் இது மட்டன் தான் திங்க மாட்டேன்.
எதுக்குள்ள போனோம்? தண்ணி தண்ணி பத்தாதுடா.
அதோட பிரியாணி எல்லாம் திம்பேன்.
ஆ போதும், சொல்ல வேணும் போதும். அது
அவன் திங்க மாட்டான்ல, அவ்வளோத்தையும் கொஞ்சம் போடுங்க.
நீங்க அதே திங்க மாட்டீங்களோ?
ஆமா, அதான் திங்க மாட்டேன்.
போடு. ஆ போதும் போதும். அதை எப்படி அவனுக்கு ரெடி பண்ணுவேன்னு பார்க்க தான் போறேன்.
அதை நாங்கள் ரெடி பண்ணோம். சைடில் வாங்கி ஃபஸ்ட்டு
சைடில் வைங்க.
சைடில் வைங்க.
மீன் எடுத்தாச்சா? மீன் மேலே வச்சா அது ரெடி ஆயிரும்.
நைஸு ஒண்ணே ஒன்று மறந்துட்டியே, இது ஊற்றவே இல்லை.
ஆ இப்போ ஊற்றும்.
மேலே ஊற்று, அப்பதான் கீழே இறங்கும்.
ஆமாம் ஆமாம்.
மத்த உள்ளி போடணும்ல இனி.
உள்ளி ஆ உள்ளி அந்த மல்லியில எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
பொரிச்ச உள்ளி.
அது இறக்கிட்டீல.
அதான் இருக்கா, ஐநூத்துக்கு வச்சிடலாம்.
அந்த இது ஆப்ப எடுத்துட்டு மீன் இல்ல
இதுக்கு அடியில உள்ளி இருக்கும், என்ன இருக்கும். என்னங்க
மணி சாப்பாடு ரெடி ஆயிட்டுண்டா.
மல்லி இலை
இந்த அடுப்புல வச்சு வேக வை. மல்லியில மல்லியில
என்னங்க என்னங்க
இதுக்குள்ள
எனக்கு தெரியாது. வே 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 உங்களுக்கு ஆகணும்.
என்னங்கண்ணே மல்லி இலை
தண்ணிட்டுமா படிச்சு அவனுக்கு
இங்க ஊத்தணுமாண்ணே? மல்லியில போடணுமா?
கொஞ்சம் மேலாப்புல அப்படி எடுத்து போடுங்க.
சரி போ.
போடணும்ல, போடல.
அதானே பிரியாணி.
உன்ன உனக்கு வீடியோக்கு அழகா இருக்கணும்னு சொல்லி
பொடியெல்லாம் த்ரோ போட்டா
இது என்னன்னா இது இந்த அண்ணனுக்கு ஒத்தைக்கு.
ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டு மீனை மட்டும் தந்து ஏமாத்தின்னு நினைக்காம பாரு.
அந்த மீன் நீ சாப்பிட்ருக்கீங்க என்னைக்காவது?
ஆ சின்னே கிடையாது பாறை மீன்.
வாழ்க்கையில சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்ருக்கியா?
இங்க சொன்னீங்க யாரும் கூட
தள்ளி ஆஃப் பண்ணிடுது.
என்ன என்ன
இப்படிங்க
கரிஞ்சிரும் இல்லாம ஆயிரும்.
வா வா வா.
மேலே போடையே அது தொடர்ந்தே போடலாம். மணிக்கு என்ன எடுத்துட்டு
புது வகையான தம்.
மேல மட்டும் மேல மட்டும்
அந்த மாதிரி பறந்து வர எல்லாம் மாத்தி விடுறேன்.
மாட்டு
சாப்பாடு எடுத்துருவோம் மேடம்.
அண்ணா பறக்கு.
நம்ம லாஸ்ட் எடுக்க எடுக்கணும் பாத்துருங்க.
மணிக்கு சோறு இதாயிரம் தம் கொடுக்கணும். கீழே தம்ம போடு மைசு.
நீ நிறையா அதுக்கு மேல தூக்கிட்டுமா?
ஆமா
இதையா செஞ்சு தொலைங்க, செஞ்சு கொடுங்க.
கங்களி போடாத.
வேண்டாம்,
போதுமா வெந்துருமா? அவ்வளோ
கரிஞ்சிரம் சைட்ல.
கையில போடுறது. அதுக்கு தம்ம கட்டு அடியில பிடிக்கும்ல.
மைஸ் அதை பாத்துக்க.
என்ன பாத்து நான் என்ன நான் இருக்கேன்.
குறை லேசா குறைச்சியன்னு வச்சுக்க,
யாருன்னு கஞ்சி வச்சிருக்கா?
அடியில புடிச்சிடும்ல.
தீயை கொஞ்சம் குறைங்கலாம்.
குறை கையிலேடே பக்கத்துல தானே இருக்கா.
எனக்கு தெரியாதுல்ல.
இது நமக்கு இல்லை, இந்த அண்ணனுக்கு தான்.
எவ்வளவு சோறு சோறு அவ்வளோ வந்துட்டு
அடியில இப்படி குறைங்க. தீ யாருன்னு அதிகமாச்சா?
இதுல வந்து அப்ப ஆஃப் பண்ணிரு.
அவன் தான் ரஞ்சித்து.
இல்ல
கீழே வச்சு மேல இதே மாதிரி போட்டு விட்டுரும்.
அதுதான் நான் அப்படி அப்படியே போட்டாதான் வேகம். என்ன
அப்படியே வச்சு போட்டா அது குழஞ்சிரும்.
என்ன சைட்ல பாதி அரிசியும் மேல வந்துருக்கு. என்ன செய்விய?
ஊடு போனா கீழே போய் போகும். அதுக்கு என்ன?
போனா சரி.
சரி வாங்க தூக்கி வைங்க, தூக்கி தம்ம போட்டு
பானை
பானை ஏ அப்பா என்ன உங்க பானை பானை வருவீங்கன்னா
போடு, கங்காளி மேல தட்டு.
தம்மு திறங்க திறங்க ஒருக்கா திறங்க திறங்க.
அவனும் அப்படிதான் பண்ணி தாரானோனே.
அவனே இவனங்கள் நீ யாரு?
நீங்க அவைய தான் பண்ண சொன்னாங்க. நாங்க வேற மாதிரி பண்ணி கொடுக்கணும். அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க.
வேலை போடுமே
என்ன நானா சொன்னேன்?
மைசே தீ எடுத்து மேல போடு.
ஆமா. அப்ப இவையே சொன்னாங்க, இவையே சொன்னாங்க, இவையே சொன்னாங்க, இவையே சொன்னாங்க.
அது அவனுக்கு தெரியும் யாரு சொன்னாங்க.
யாரு சொன்னான்னு தெரியும்.
நீங்க என்ன பிரியாணி வச்சு வந்தான் இவனுக்கு இவனுக்கு கஞ்சி பிரியாணி வைக்குது, பிரியாணி வைக்கிறது இவன் தான். இவன் வந்து ஐடியா மேன். தம்மு கட்டுங்க,
தம்மு
நம்ம இப்ப கட்டுவோம் பாரு.
தம்மு கட்டுங்க.
நெய்யெல்லாம் ஒரு
என்ன நெய் ஊத்தி தான் வச்சிருந்து
வெறுஞ்சோறு.
யாருன்னு பாக்கெட் எலுமிச்சை எடுத்து போட்டு
அப்ப அதுல ஒரு டப்பா நெய் ஊத்தி.
நான் எப்ப போட்டேன், இப்ப பாத்திருக்கிய.
அடியில லைட்டா தீ வெக்கப்படணும் நானே.
ஆமா, அதை படம் நானே.
இந்த கல்லுல என்ன படம்?
ஆமா,
கட்டு
என்ன தம் இதுக்கு உள்ளடி போகுது டனலு.
போ போ,
ஆமா,
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
கட்டு கட்டு, நீ தம்ம கட்டு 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 கட்டு.
ஒன்றும் இல்லை.
மணி மணி போய் ஆட்டுக்கறதுக்கெல்லாம் அவனை போட்டு இப்படி கழியாம இருக்கிறீங்களே.
ஏ இல்ல இல்ல, மாடு மணிக்கு ஆடு வாடை எடுக்காமல, ஆட்டு இறைச்சி வாடை எடுக்கல. மணிக்கு தம்ம கட்டு. ரெண்டு பிரியாணி கைஸ். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி ரெடி ஆயிட்டு, ரெண்டு பிரியாணி ஒரு பிரியாணி என் நண்பனுக்கு தான், ஒரு பிரியாணி என் நண்பனுக்கு தான். அவன் வந்து மட்டன் சாப்பிட மாட்டான். அதனால
என்ன தம்ம என்ன எடுத்துட்டியே?
எங்களுக்கு பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
ரெடி ஆயிட்டு
அப்படியா?
வாங்க பார்க்கலாம்.
வாங்க. ஆ
தூக்குங்களே, தூக்குங்க தூக்குங்க.
தூக்குங்கன்னா உளுந்து போய் ஃப்ரிட்ஜ்லயே இருக்கு.
திறங்குங்கண்ணே, திறந்து காட்டுங்க மொதல் எப்படி இருக்குன்னு.
ஆமா,
இதுல இருக்க முடியாதா? எங்க போட்டியே எங்க போட்டியா?
ஒருத்தர் கை ஒத்தி ரொம்ப இருக்கு போல.
அங்க மண் இருக்கு, மண் இதுல
அங்க மண்ணு வரலண்ணே.
இதோ உங்களுக்காக
நீ இருக்கலாம் அங்க நம்ம உடம்பு.
இப்படி கிண்டலாமா?
வயசு உள்ள கரெக்டா தான் இருக்கும்.
எப்படி இருக்கு? வாஹா, ஐயோ.
ஐயா
வேவணும்.
மேல இல்ல வேவாது, உள்ள வந்துருக்கு.
அது மேலே எடுத்து தூரம் போட்டுரும்.
உங்களுக்கு என்ன பரப்பர பரப்பர
கஞ்சி என்னாச்சு?
அஞ்சு கூட அரிசி மாதிரி இருக்குல்ல,
கஞ்சி நல்லா வெந்திருக்கு.
இது அழகா
இது நல்லா வந்திருக்கு. டேய், இப்படிதான் ஆகணும் நம்ம பிரியாணி.
அது மேல காஞ்சி இருக்கும், உள்ள தோண்டி பாரு, கரெக்டா இதே மாதிரிதான் இருக்கும்.
பிரியாணி, ஜீரக பிரியாணி இது.
என்ன இறவு
ஏ பிரியாணி டேஸ்ட்ல தான் இருக்கு.
இதா
ஆமா,
ஒருத்தமே போட்ட எப்படி பிரியாணி
பட்டை கிராம்லாம் போட்டா நெய் போட்டிருக்கு.
பட்டை கிராம்பு நெய்யெல்லாம் போடும்,
அதான் ஜீரக பிரியாணி மாதிரி இருக்கு.
நெய் கொஞ்சம் ஊத்தணும் ஃபர்ஸ்ட்.
ரெண்டு டிராப் தான்.
நெய் சோறு
உங்க சோறு சூப்பரா வந்திருக்கு. நான் சும்மா சொல்லல.
அது வேலை
நல்லா இருக்கு.
எனக்கு ஆளுக்கு பாதினா நம்ம ரெண்டு மணி. உனக்கு சோறுல ஆளுக்கு பாதி. உனக்கு வேண்டாமா? அப்ப நம்ம ரெண்டரை பாதினா வேண்டாம்.
வெந்துட்டுனே. அவன் பண்ற மாதிரி.
சரி வாங்க, சோறு எடுத்து நீ போ.
ரெடி ஆயிட்டு
ஆனா ஒரு
மீனுக்கு போகும்ல ஸ்பாட்டுக்கு.
ஆ
தூக்குங்க, தண்ணி என்ன எடுங்க.
நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
தாம்பளை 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 ஒரு ஆள் எடுங்க.
நானும் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். நான் மட்டன் கறி எடுத்துட்டு வரேன்.
இந்த இந்த தயிர் ஒரு ஆள் எடுங்க.
நான் எடுக்கேன்.
அந்த தயிர் எடுக்கலாம் போவோம்.
தர்பூசணி
எங்க அங்க
வந்து போதனே. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல தான் இருந்து சாப்பிடுவோம்னு சொன்னோம். இங்கே மண் வந்து ரொம்ப தெரிக்கிறதுனால இங்கேருந்து கிளம்பி போய் நாங்கள் அங்கே சாப்பிட போகிறோம். நான் காட்டேன் பாருங்க, பள்ளத்தாக்கில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கடற்கரை, இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு கரை. மகேசனே என்ன செய்கிய?
அது தம்மையில் செட் பண்ணலாம்.
சாப்பிட்றேன்.
இங்க
இதை
மேலே எலும்பு கொஞ்சம்
சாப்பிட்டுட்டே இருங்க, நான் வீடியோ தான் எடுக்கேன், எடுங்க. இன்னும் இன்னும் சட்டியை விட்டு எந்திக்க மாட்டேங்க.
இறக்கவங்க அலங்காரங்க இறங்கிட்டியா? யாரும் எனக்கு பிடிக்கல.
ஆடு தான் பிடிக்கும் உங்களுக்கு.
ஆமா.
புரியலையா?